தோனிக்காக வந்தோம், வந்து பார்த்துட்டு போயிட்டோம்.
நான் வேற இல்லை, ரொம்ப வேஸ்ட் இந்த மேட்ச்சு, பார்க்குறதே வேஸ்ட்டு.
10,000 ரூபா போச்சுண்ணா, 10,000 ரூபாய். ஏன்னா நீங்க ஏழை ஐயோ கஷ்டமா இருக்கு.
10,000 7000 தல. 3000 எந்த ஸ்டாண்டு?
நானும்
எந்த ஸ்டாண்டு? ஐ லவரா? அது 10,000. அது 10,000.
அடுத்த சேனலுக்கு வந்துட்டியா?
ஆ ஓகே சார், நீங்க போங்க. Thank you, thank you.
Super சூப்பரா.
நீங்க போங்க.
ரிவ்யூ தர லாக்டவுன்ல பார்த்தவங்க கமெண்ட் கொடுக்குறான்.
நீ மட்டும் என்ன தல? போ போ.
கம்பீர சௌரவ் கம்பீர்னு சொல்லிட்டு
கிளம்பு, நீ கிளம்பு, நீ கிளம்பு, கிளம்பு.
விசில் போடலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்தோம். பட் ஆனால் எங்களுக்கு கேட்டது ஃபுல்லாக தன்னானா தன்னானா அப்படின்னு தான் ஃபுல்லாக இது பண்ணோம். பட் ஓகே, ஏதோ மேட்ச் வந்து தலை வந்தார்.
விசில் போடலான்னு வந்தோம் ப்ரோ, ஆசையாக. பஞ்சாப் தலையிலே போட்டு ஆசைதான் ப்ரோ. ரொம்ப கவலையாக இருக்கு ப்ரோ.
ஆமாம்,
ஆக்சுவலாக நம்ம வந்து பத்திரனா இல்லை, பேட்டிங் வந்து ஒழுங்காகவே ஆடல. ஃபஸ்ட்டு வந்து ஸ்கோர் பண்ணிக்கணும், அதுவும் விட்டோம். சரி, பவுலிங்கில் வந்து அதை வந்து பண்ணிடலாம் பார்த்தா அதுவும் பண்ணல.
இது பண்ணிடலாம்
ஒரு டீமுக்கு பார்த்தீங்கன்னா 1 down 2 down is most important bro. 1 down player வந்து மோயின் அலி, 2 டவுன் பிளேயர் வந்து டேனியல் மிச்சல் ப்ரோ. இது வந்து நியூசிலாண்டுக்கு ஆடுறது, இன்டர்நேஷனல் கிரிக்கெட் அவங்க ஆடுறது. இவங்க ரெண்டு பேரும் 5 டவுன் இறக்குறேன்னா அவங்க வாங்கின 20 க்ரோஸ் வேஸ்ட்டாக நீங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கிற மாதிரி bro. Jadeja 1 down, Jadeja வந்து 2 டவுன் எதுக்கு? ஜடேஜா ஏன் 2 டவுன் ஆடுகிறாங்க? வேர்ல்டு கப் ப்ராக்டிஸ்க்காக. இன்னும் இவங்க குவாலிஃபை கூட ஆகல. Csk இன்னும் குவாலிஃபை கூட ஆகல. அதுக்குள்ளே இவங்க இந்த மாதிரி பண்ணாங்கன்னா அது குவாலிஃபை ஆகிறது கஷ்டம் ப்ரோ. ஒன்ஸ் அவங்க குவாலிஃபைட் அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் கூட ஓகே ப்ரோ. மொயின் அலியே 2021 நீங்கள் கப் அடிச்சிங்க. அந்த டைமில் மொயின் அலி தான் 1 டவுன் இறங்கி 400+ ரன் அடிச்சு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. அதை அவங்க பண்ணவே மாட்டேங்கிறாங்க ப்ரோ. ருத்ராஜ் வந்து ஸ்பின்னை நம்பவே மாட்டேங்கிறார் ப்ரோ. ஒரு மேட்ச்சுக்கு 4 ஓவர் தான் தராரு. இந்த மேட்ச் மட்டும் தான் 8 ஓவர், மீதி எல்லா ஓவர் 4 மேட்ச். தோனி கேப்டன்சியில் வரும்போது 10 ஓவர் கொடுத்தாரு ப்ரோ. இதனால தான் ப்ரோ அவங்க லூசிங், மித்தபடி எதுவும் இல்லை.
5000 ரூபா குத்து வந்தேன் ப்ரோ, காலி பண்ணிட்டானுங்க ப்ரோ 5000. சரி ஜெயிப்பானுங்கன்னு நினச்சேன், வேலைக்கே ஆகல ப்ரோ, சுத்தமாக வேலைக்கே ஆகலை இன்னைக்கு. சரி ஒரே நல்ல விஷயம், நீ தலை தோனி இறங்கினாரு. 2 ஓவர் இருக்கும் போதே தலைவர் இறங்கிட்டாரு, ஒரு 4 6 அடிச்சாரு, ரொம்ப சந்தோஷம். மற்றபடி போலிங் சார் அவர் வந்துட்டு செல்ஃப்லெஸ் பிளேயர். அவர் கடைசி பாலில் ரன் ஓடுறதுக்காக ட்ரை பண்ணார், அவர் மேக்ஸிமம் ட்ரை பண்ணார். ஆனால் என்ன பண்ணுறது, நமக்கு லக்குன்னு ஒன்று இருக்கணும். மற்றபடி பவுலிங் சுத்தமாக இல்லை சார், பவுலிங் இல்லை, ஃபீல்டிங் இல்லை, நோ பால் போட்டுட்ருக்குறாங்க. அப்படின்னு முதல்ல எப்படி ஜெயிக்க முடியும் சொல்லுங்கள்? ஆக மொத்தம் மேட்ச்சில் இருந்துச்சு அப்படின்னாலும் ஆட வேண்டியவங்க இல்லைங்களே. என்னைக்கு வேர்ல்டு கப் ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணாங்களோ அன்றைக்கே வந்துட்டு டெஸ்ட் மேட்ச் ஆடின்னு இருக்கிறானுங்க. T20 மேட்ச்லடா இது, டெஸ்ட் மேட்ச் ஆடிட்டு உட்காந்துட்டு சமீர் ரிஸ்வி இம்பேக்ட்னார் தவிர 5000 ரூபா குத்ததை காலி பண்ணுறதுக்கு தான் இம்பேக்ட் பண்ண வந்திருக்காரு அவர். ஓகேங்களா? எனிவே பிரதர், கண்டிப்பாக பஞ்சாபில் போயிட்டு ஜெயிப்போம் நம்புகிறோம். All the best CSK.
பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் ஜெயிச்சிருவோம்.
தோனி வந்தார், எப்படி இருந்துச்சு?
அதுக்காக தான் வந்ததே மேட்ச் பார்க்க. நாங்களாம் பெரிய தோனி ஃபேனு, எப்படியாவது பார்த்துடணும் அப்படின்னு தான் வந்தது. எங்களோட கார் நேம்லேருந்து எல்லாமே தோனி தான் நாங்கள் வச்சுருக்கிறது.
இந்த சீசன் ஃபர்ஸ்ட் டைம் அவுட் ஆயிருக்காரு தோனி.
ஆமாம்.
எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
It's okay, ஒரு வாட்டி தானே, பரவாயில்ல.
அவர் இருக்கிற நிலைமைக்கு லெக் பெயினோட இன்ஜுரியோட அவர் ப்ளே பண்ணுறாரு நம்மளுக்காக. It's okay, எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கணும்.
இன்னைக்கு பேட்டிங் ரொம்ப மோசமா இருந்துச்சு.
மோசம்னு சொல்ல முடியாது. எல்லா டைமுமே வந்து பெஸ்ட்டாக எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாதுல்ல. ஒரு ஒரு வாட்டி நல்லா பண்ணுவாங்க, ஒரு ஒரு வாட்டி எதுவாக இருந்தாலும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அவங்களோட பெஸ்ட் கொடுக்குறாங்க. ஆமாம், ஒரு விக்கெட் எடுத்தார். அன்எக்ஸ்பெக்டட். அப்போ வந்து தூபே போடுறப்ப வந்து எப்படி இருந்ததுன்னா யாருமே இல்லையா பவுலருன்ற மாதிரி இருந்தது. ஓகே, ஆனால் விக்கெட் எடுத்ததுமே அவர் ப்ரூவ் பண்ண மாதிரி இருந்தது.
ஸ்டேடியம் எல்லாம் டூபே டூபேன்னு கத்துனாங்க, அந்த வைப் எப்படி இருந்தது?
செமையாக இருந்தது.
கொஞ்சம் லைக் கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்காக தான் இருந்தது. ஆனால் தோனி கொஞ்சம் வந்து ஆடினார், அது நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பவுலிங் இன்னும் கொஞ்சம் நல்லா போட்டிருக்காங்க. நம்ம பேட்டிங்கும் நிறைய மிஸ் பண்ணிட்டோம். அப்புறம் அடுத்த மேட்ச் திரும்பி பஞ்சாப்ல தானே, அங்கே போய் அவங்க இடத்துல போய் தூக்குவோம். சரியா? Csk திரும்பி அதுக்கு பதிலாக தான் திரும்பி போய் அங்கே போய் அடிப்போம்.
நம்ம மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி டாஸ் ஜெயிக்கணும் ப்ரோ. டாஸ் ஜெயிச்சாலே மேட்ச் ஜெயிச்சிடலாம் ப்ரோ. ஆமாம் ப்ரோ, ருத்ராஜ் பேட்டிங் சூப்பராக பண்ணுறாரு. டாஸ் மட்டும் ஜெயிச்சிட்டாருன்னா கன்ஃபார்மாக ஜெயிச்சிடலாம் ப்ரோ. அவ்வளோதான் ப்ரோ. டோனி கொஞ்சம் முன்னாடியே பேட்டிங் வரலாம். ஒரு 15th ஓவரே வந்தாருன்னா கொஞ்சம் நல்லா அடிப்பார்.
கொஞ்சம் போலிங் நல்லா இருந்தால் நல்லா இருக்கும். Csk கிட்டத்தட்ட நம்மளும் ஆர்சிபி மாதிரி தான் இருக்கிறோம் எல்லாத்துலேயும், போலிங்லேயும்.
இதுவா அதுவும் ஒன்றா ப்ரோ?
போலிங் ஒன்று தான் ப்ரோ, எதுவும் பண்ண முடியல bro.
Bowling
CSK for life
bro. CSK for life bro. அடுத்த மேட்ச் ஜெயிக்கிறோம்.
இங்கே நாங்களே அங்கே நின்று அடி வாங்கின மாதிரி இருக்குது எங்களுக்கு.
இந்த அடி எதிர்பார்த்து வந்தீங்களா?
இந்த அடி எதிர்பார்த்தா இந்த ரோட்லேயே நாங்கள் நடந்திருக்க மாட்டோம். டிஸ்டர்பன்ஸ் நாங்கள் டிஸ்டர்பன்ஸ் அங்கே மெயினாக ஷர்துல் தாக்கூர் தான் உள்ளே நின்றுட்டு இருந்தார். அவரை முதல்ல தூக்கணும்.
பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது?
பேட்டிங் எங்களுக்கு வந்து கடைசி 10 பால் மட்டும்தான் தெரிஞ்சது. தலை நடந்து வந்தார். அதுக்கப்புறம் அவர் ஒரு 4 ஒரு 6 வந்ததுக்கு சந்தோஷமாக அவர் ஆடினதை பார்த்துட்டோம். தோனி இருக்கிற வரைக்கும் இன்னும் வேர்ல்ட் கப் பற்றி கூட இன்னும் தோனி தான் ஜெயிச்சு கொடுத்தாருன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ருதுராஜ் அடுத்த 40 பால் 40 ரன்னுக்கு நம்ம தோனியை பற்றி பேசாமல் வேறு யாரை பற்றி பேச முடியும்?
இன்னும் 20 ரன் தான் வின் பண்ணியிருக்கலாம். Poor fielding and really not a very good captaincy because batting order was shuffled, which really didn't help.
Actually ரெண்டு bowlers இல்லை அப்படின்னு தெரிஞ்சிருக்கும் போது ஸ்டார்டிங்லேருந்தே கொஞ்சம் நிறைய ரன்ஸ் எடுத்திருந்தா கண்டிப்பாக வின் பண்ணியிருப்போம். It's okay, எல்லா மேட்சுமே Csk வின் பண்ணோம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறது நம்மளோட பழக்கம். பட் அது வின் ஆகாதுன்றது தெரியும். Okay, all the best for next.
ஆனால் தோனியை பார்க்க வந்தோம், தோனியை பார்த்துட்டோம். ஆனால் விராட் கோலியோட ஆரஞ்சு கேப் போயிடுச்சு, ரொம்ப வருத்தமாக இருக்கு. கோலி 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 Csk Csk.
என்னதான் இருந்தாலும் Csk ஃபேன்ன்றது Csk ஃபேனாக தான் இருப்போம் எப்பயுமே. So CSK always the best.
இவங்களா இவங்க வர மாட்டாங்க. இங்க என்ன கூப்பிட்டு எங்களை கூப்பிட்டு என்ன மேட்ச் என்ன கூட்டணி அவர் கூப்பிட்டு வராரு.
ஒத்துக்கிறோம்பா. அவ்வளவுதான்.
ஆர்சிபி கம்பெனி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா
இல்ல, ஆர்சிபி வந்தார் ஒருத்தர் சேர்ந்து ஒரு குரூப் போட்டெல்லாம் எடுத்தோம். நல்லா நல்லா எனர்ஜியாக தான் போச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது?
சரி ஓகே, ஹார்ட் லக் தோத்துட்டீங்களா? எனக்கு தான் தேவை. ஒன்று வச்சு செய்யணும்ல, செஞ்சாச்சு.
4-3.
ஆனாலும் எங்களுக்கு வாய்ப்பு இருக்கு
ப்ரோ. கண்டிப்பா
எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் தான் இந்த வருஷம் வரவே இல்லையா, நாங்கள் தான் போக போகிறோம். எங்களுக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் அவ்வளோ தான்.
முடிவு பண்ணிட்டீங்க.
எங்களுக்கு கேப்டன்சி சரியில்லை, நாங்கள் அதனால மேனேஜ் பண்ணுறோம். அப்படி தான், வேறு என்ன பண்ண முடியும்?
நியூ கேப்டன்ஷிப்ல எங்களுக்கும் நம்மளுக்கும் அதுதான் நியூ கேப்டன்ஷிப். அவனுக்கும் ஒரு மாதிரி இப்போ செட்டில் வரான். வந்துடலாம். ஆனால் இந்த குவாலிஃபை ஆகிடும் கண்டிப்பாக.
பார்க்கலாம்.
அவங்க டவுட் தான், அவங்க
நாங்கள் டவுட் தான், நாங்களே
டவுட் இல்ல,
வரதே இல்லை, வர மாட்டோம்.
முடிஞ்சு போச்சு. அவங்க முடிஞ்சு, சான்ஸும் முடிஞ்சு போச்சு அவங்களுக்கு ஆக்சுவலாக.
The only good thing that happensனா தலை தரிசனம், அவ்வளோதான். மற்றபடி நல்லாவே இல்லை.
டோட்டல் மேட்ச் தலை தரிசனம் மட்டும் தான் தெரிஞ்சது.
ஆமாம், ரொம்ப ரொம்ப மொக்க தூக்கம் வந்துருச்சு எனக்கு மேட்ச்ல. மேட்ச் மாதிரியே இல்லை.
இந்த அளவுக்கு அடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தீங்களா பஞ்சாப்?
பஞ்சாப் லாஸ்ட் மேட்ச் அவங்க மும்பைக்கு அகேன்ஸ்டாக நல்லா பண்ணாங்க. ஸோ இவ்வளோ பேட் கமின்ஸ் பண்ண முடியாதது சாம் கரன் பண்ணிட்டாங்க.
மேட்ச் நல்லா போச்சுண்ணா. பட் நான் என்ன பண்ணுறது, தோத்துட்டோம். பரவாயில்ல, அவங்க பேட்டிங் கரெக்டாக இருந்திருக்கு.
அடிச்சிருக்காங்க போல.
ஸோ அதனால பண்ணியிருக்காங்க. அவங்களோட பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷன் சாம் கரன் சூப்பராக பண்ணியிருக்காரு. அதனால ஜெயிச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு நம்மளும் அந்த இது பண்ணியிருந்தா நம்ம ஜெயிச்சிருக்கலாம். பட் ஆனால் ஃபீல்டிங்கும் எதுவுமே இல்லை, ஃபீல்டிங்கும் எதுவுமே ஒழுங்காக இல்லை. அந்த பிளானிங் எக்ஸிக்யூஷன் நம்மளும் கரெக்டாக வச்சுருந்தோன்னா ஷுவராக நம்ம ஜெயிச்சிருக்கலாம். பட் பரவாயில்ல, இந்த ஒரு மேட்ச் தானே. எல்எஸ்ஜியோட ஈக்கானால போச்சு. அடுத்து பஞ்சாப் வருது, வச்சு செஞ்சிடலாம்.
காணுமே.
என்னங்க தோத்துருக்காங்க, என்னங்க ஃபயர் இருக்கும். தோனி வந்திருக்காங்க, பட் பார்த்துக்கலாம். தோனி இருக்கார்ல எப்பவுமே, அவர் ஒரு பிளானிங் எக்ஸிக்யூஷனோட கன்ஃபார்ம் ஃபைனலுக்கு இந்த வாட்டி எடுத்துகிட்டு வருவார் சென்னையை. அவ்வளோதான் சொல்ல முடியுங்க.
பெரிய பெரிய டீம் எல்லாம் அசால்ட்டா அடிச்சிடுறோம். சின்ன சின்ன டீம் எல்லாம் ரொம்ப குடைச்சல் கொடுக்குற மாதிரியே இருக்கு.
எனக்கு அது ஒரு மாதிரியாக தான் ஃபீல் ஆகுது. பட் பார்த்துக்கலாம், தரம்சாலையில் இருக்குது. அந்த மேட்ச் தோத்துட்டாங்கன்னா தான் ஹோப் அட்லீஸ்ட் கொஞ்சம் குறையும். பட் ஆனாலும் இன்னும் ஹோப் இருக்குது. ஏன்னா மாஹி இருக்கார் எப்பவுமே. ஸோ அவர் டிசைட் பண்ணுவாருங்க. தலைக்கு என்ன வேணும்னு காசு சார் சொன்ன மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி தான் கரெக்டாக டிசைட் பண்ணுவார். பட் பத்திரானாவை தயவு செஞ்சு எடுத்துகிட்டு வாங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். பத்திரானாவை எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னா அட்லீஸ்ட் கொஞ்சம் ரன்ஸ் கொடுக்கறது குறைஞ்சிக்கலாம், அவ்வளோதான் சொல்ல முடியும். ப்ளஸ் ஃபீல்டிங்கை இம்ப்ரூவ் பண்ணோம், அவ்வளோதான். எஸ்ஆர்ஹெச் மேட்ச்சில் பக்காவாக பண்ணாங்க டேரி மிச்சல்லேருந்து. எல்எஸ்டி மேட்ச்சில் நல்லா இல்லை. ஸோ நம்ம சொல்லியிருந்தோம், அது கொஞ்சம் அசிங்கமாலாம் நம்ம நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க ஃபீல்டிங் பற்றி, அதை இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் இது எல்லா மேட்சையும் ஃபார்வர்டாக எடுத்துகிட்டு போனோம். பட் பத்திரானாவும் தீக்ஷனையும் உட்கார வச்சது ஒரு தப்பான டிசிஷன். அண்ட் இவ்வளோ ஒரு குரூஷியல்
எதுக்கு தேடிட்டு இருந்தீங்க?
இவனை தான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். தோனி தோனி நாயன் சோழியை முடிச்சு விட்டாங்க, அவ்வளோ, எதுவுமே ஒன்றும் கிடையாது.
சரி சரி ஓகே.
நான் மும்பை ஃபேன் தலை, என் கூட பின்னாடியே வருவாங்கன்னு பார்த்தேன், ஏதோ பின்னாடியே வந்துடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி விடுங்க, அவங்களுக்குலாம் ஹோப் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அவங்க எம்ஐ ஃபேன் நினைக்கிறேன். ஹோப் போயிடுச்சு,
அமுச்சு விட்டாங்க ஆர்சிபி எம்ஐ.
சரி பார்த்துக்கலாம் விடுங்க.
வாய்ப்பு இருக்கு, நம்ம நம்ம பேசலாம், அவங்க பேச முடியுமா?
வாய்ப்பு இருக்கு, கரெக்டு தான். சரி விடுங்க, பார்த்துக்கலாங்க. இன்னும் இருக்குங்க, வாய்ப்பு இருக்குங்க, பார்த்துக்கலாங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும்.
பஞ்சாப் தொடர்ந்து 4 மேட்சும் நம்மள அடிச்சிருக்காங்க.
என்னங்க அதே ரிபைட் பண்ணுறீங்க? இப்போதாங்க அந்த ஃபீலை விட்டு வெளியே வந்தேன்.
அதை பற்றி
அடி வாங்கியிருக்கோம், திருப்பி கொடுக்கலாம். தரம்சாலையில் வச்சு அவங்களுக்கு திருப்பி கொடுக்குறவங்க. பெரிய ஒரு ரன்னில் நம்ம ஜெயிக்கிறோம். எஸ்ஆர்ஹெச்சை ஜெயிக்க மாட்டாங்கன்னு எவ்வளோ பேர் சொன்னாங்க. ஏன் பாதி சிஎஸ்கே ஃபேன்ஸே அப்படி தானே சொன்னாங்க. பேட் கமின்ஸ் வருவான் அவங்கள ஓட விடுவான்ட்டு, பேட் கமின்ஸ் வருவான் அவங்கள ஓட விடுவான்ட்டு பாதி சிஎஸ்கே ஃபேன்ஸ் சொன்னாங்க. 78 ரன் விக்ட்ரி வரலையா?
பிளானிங் இருக்குங்க. கன்ஃபார்மாக பஞ்சாபில் போய் பஞ்சாபை ஓட விடுவோம், அவ்வளோதான் சொல்ல முடியும். பஞ்சாபில் போய் பஞ்சாபை ஓட விடுவோம். இந்த சின்ன பையன் வரான், இப்போ நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. சின்ன பையன் ஏதோ சார்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கான், தலைக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கான், அவனை காமிச்சிட்டு போங்க, அவ்வளோதான்.
சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ருத்துராஜ் வந்து இது வரைக்கும் 7 டாஸ் தோற்றுருக்காரு. இன்னைக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாகவும் என்ட்ரி கொடுத்தாரு. அவர் வந்து ப்ராக்டிஸில் டாஸ் போட்டு தான் பார்க்குறாராம். பட் இருந்தாலும் அவர் டாஸ் சொல்ல மாட்டேங்குது. டாஸ் ஜெயிச்சிருந்தா கண்டிப்பாக மேட்ச் ஜெயிச்சிருக்கலாம், உங்களுக்கே தெரியும். ஏன்னா டாஸ் ஜெயிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம பவுலிங் எடுத்திருப்போம். பவுலிங் எடுத்திருந்தா மேபி நம்ம அவங்கள 160க்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி கண்டிப்பாக அடிச்சிருக்கலாம். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து நமக்கு 4 மேட்ச் இருக்குது. தர்மசாலாவில் போய் கண்டிப்பாக அவங்கள அடிக்கலாம், நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. கரெக்டான இடத்துல தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு பத்திரானா சேர்க்கல, பட் எதனாலும் தெரியல, மேபி இன்ஜுரிஸ் இருக்கலாம். அவர் வேறு வேர்ல்டு கப் ஸ்குவாடில் வேறு எடுத்திருக்காங்க, மேபி அது ஏதாவது இருந்திருக்கலாம். நம்ம தீபக் சார் வேறு ஒரே ஒரு பால் மட்டும் போட்டு உள்ளே போயிட்டார். ஸோ அது இது மற்றபடி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. கொஞ்சம் ஸ்லோவாக பவர் பிளேயில் பேட்டிங் ஆடிட்டாங்க. மேபி அஜிங்கிய ரஹானேவை எடுத்துகிட்டு மேபி டேரி மிச்சில் யாராவது கொடுக்கலான்னு என்னோட சஜஷன். ஏன்னா அவரை ஒரு அப்பா ஆர்டர் பண்ணிவிட்டு இவரை எடுத்துகிட்டு ரிஸ்வியை உள்ளே கொண்டு வந்துட்டு வேறு யாராவது இம்பாக்ட் பிளேயர் ஒரு பவுலர் எடுத்துகிட்டு வரலான்னு என்னோட இது. மேனேஜ்மெண்ட் என்ன ட்ரை பண்ணுறாங்களோ தெரியல. ஆனால் கண்டிப்பாக நம்புறேன், Csk பிளே ஆஃப் போகுது, குவாலிஃபயரில் கண்டிப்பாக இங்கே ஆடுது.
மேட்ச் வந்து கொஞ்சம் சுமாராக தான் போச்சு. இன்னும் ஒரு 20 ரன்ஸ் எக்ஸ்ட்ரா ஆச்சுன்னா மேபி.
ஏன் இவ்வளோ டெக்னிக்கலாக தான் பேசுகிறேன்?
என்ன தோத்துட்டோம், அதுக்கு மேலே
இதை புரியல. மூடிட்டு வந்திருக்கோம்.
தலை நல்ல ரன்ஸ்.
செமையா. ஆமாம்,
டோட்டல் மேட்ச் தலை தரிசனம் மட்டும் உங்களை ஏதோ
ஆமாம், ஃபர்ஸ்ட் டைம் வரோம் ப்ரோ மேட்ச்.
ஆமாம்,
இவன் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஓசி டிக்கெட்ல வந்துருக்காங்க.
CSK batting performance
batting ரொம்ப சுமார் இருந்தானோ.
ரொம்ப சுமார்,
என்ன கொஞ்சம் எடுத்துருக்கோம்.
நல்லா இருக்குன்னு வந்தீங்க, சுமார் வந்தீங்க, வந்து என்ன
இல்லை சுமார் தான். எல்லாரும் சேர்ந்து தான் சுமார்னு சொல்கிறோம். அவ்வளோ பெருசாக ஒன்றும் ஆடல. ருத்ராஜ் கைகோட் மட்டும் தான் ஓரளவுக்கு.
லாஸ்ட் 2 ஓவர்ஸ் நல்லா இருந்துச்சு ப்ரோ, ஜாலியாக இருந்துச்சு.
தலை இருக்கும்போது நல்லா
செம்மையாக இருந்துச்சு.
அந்த வைப் நல்லா இருந்துச்சா இல்லை ஒரு
வைப் நல்லா இருந்துச்சு, வித்தியாசமா இருந்துச்சு.
ஆமாம்,
இதான் ஃபர்ஸ்ட் டைம் இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம்.
டிஜே கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம்
ப்ரோ. பேசிக்காக பார்த்தீங்கன்னா Csk கிட்ட அவங்களுடைய பிளேயர்ஸ் கரெக்டாக இல்லை. அவங்க ஏதோ ஃபார்மில் இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு தவிர அவங்க டீம் நார்மலாக தான் இருந்துச்சு. ரொம்ப அவங்க கிட்ட சுப்பீரியரெல்லாம் எதுவும் தெரியல எங்களுக்கு.
ஏன்னா அவங்க வந்து போன மாதம் 262 சேஸ் போட்டுலாம் வந்திருக்காங்க. ஸோ வந்து நம்மளுக்கே தெரியும் லோட் ஹோட்டல் அடித்தா அடிக்க தான் போகிறாங்க அப்படின்னு. அதை விட்டோம், நம்ம தப்பு தான்.
நிறைய கேட்ச் விட்டோம், அதுவும் இன்னொரு ரீசன். கேட்சஸ் வின் மேட்சஸ் தான்.
மேட்ச் தான். ஓகே, நீ சொல்கிறா.
தலை தரிசனம் அவ்வளோதான், தலை தரிசனம் அவ்வளோதான் சொல்ல முடியும்.
டோட்டல் மேட்ச் தலை தரிசனம் தான் வந்து.
ஓகே, ஆமாம், மோஸ்ட்லி. ஏன்னா பஞ்சாப்
செம்மடி அடிச்சிருக்காங்க.
நிறைய ஃபோர், நிறைய இது நோ பால் போயிடுச்சு. அதில் தான்
எக்ஸ்ட்ராஸ் தான் மோஸ்ட்லி.
இல்லை இல்லை இல்லை, அவ்வளோ டயர்டாக இருக்குதோ, தூங்கலாம் இல்லை மக்களே, நாங்கள் தூங்கலாம் இல்லை, டயர்டாக
எல்லாத்துக்கும் பண்ணிட்டோம் ப்ரோ. ஆனால் மோஸ்ட்லி நோ பால்.
இல்லை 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 இல்லை,
ஒயிட் அது போன ஸ்லிப் போகாமல் இருந்தனாலே ஜெயிச்சிருக்கலாம். லாஸ்ட்டில் கூட, லாஸ்ட்டில் ஒரு ஒயிட்ஸ் போயிடுச்சு நிறைய, அது எல்லாம் ஜெயிச்சிருக்கலாம்.
ஆமாம்,
ஓகே, it's happens, அவ்வளோதான்.
அடிக்கலாம்னு இருக்கு, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
முக்கியமாக இன்றைக்கி லாஸ் ஆனது காரணம் நம்மளோட கீ பவுலர்ஸ் பதிரானா, துஷார் தேஷ்பாண்டே அந்த மாதிரி சில பேர் வந்து இல்லை. அவங்களுக்கு அன்ஃபார்ச்சுனேட்டாக இன்ஜுரி ஆகிடுச்சு. அதுவும் இல்லாமல் டியூவு நம்ம கேப்டனுக்கு கொஞ்சம் டாஸில் லக் இல்லை. ஆனால் பரவாயில்ல, தர்மசாலாவில் இருக்கு.
7 டாஸ் போயிடுச்சு.
யானைக்கும் மடிசம் இருக்கும்ல, எல்லாத்துலேயும் தான்.
டாஸ்ல மட்டுமா?
ஆனால் அடுத்த மேட்ச் தர்மசாலாவில் பழைய அனுபவம் தெரியும், டோனி எப்படி அடிச்சிருப்பாரு, ஹெல்மெட்டா அந்த அக்ரிஸோட திருப்பி கம்பேக் கொடுப்போம்.
பஞ்சாப் 4 மேட்சும் நம்ம தொடர்ந்து அடிச்சிருக்காங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, ஜெயிப்போங்க, நம்பிக்கை.
பரவாயில்லையா? அசிங்கமா இல்ல?
அசிங்கம் இல்லைங்க. ஆனால் பஞ்சாப் கிட்ட கப்பு இருக்கா? 5 டைம் யார் கப்பு?
அது Csk கிட்ட தான்.
அதே தான், அதான் பதில்.
என்ன மிடில் ஆர்டரில் இன்னும் கொஞ்சம் அடிச்சிருக்கலாம், பவுலிங் இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணியிருக்கலாம். நிறைய எக்ஸ்ட்ராஸ் நிறைய கொடுத்துருந்தாங்க. பட் நாங்கள் என்ஜாய் பண்ணோம், தலையை ரசித்தோம், அது போதும்.
தலை வந்தாரு, அப்ப எப்படி இருந்துச்சு?
நல்ல வைப்பு தலை, ஸ்டேடியமே அதிர்ந்துச்சு. பையன்தான் காதில் கையை வைக்கிறான், அவனுக்கே காதில் கையை வைக்கிற அளவுக்கு இருந்தது. நல்ல வைப்பு,
வந்து தலையாச்சு, வைக்காம என்ன பண்ணுவான்?
நல்லா என்ஜாய் பண்ணோம், நல்லா என்ஜாய் பண்ணோம்.
தலையில கை வச்சு Okay, thank you.
Thanks.